இலங்கையிலே பார்த்தீங்கன்னா நல்லூரிலே மட்டும்தான் இந்த அம்பாள் இருக்கிறாள். ரெண்டு தேவி வர வேணுமே, ஒரு அம்பாள் வருகிறார். ஒரு வித்தியாசமான தேவி ஒருவர்.
அனைவருக்குமே வணக்கம். நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தினுடைய இருபத்தி ஓராம் நாளிற்கான காலை உற்சவம் காணொலிகளை நாங்கள் பார்க்க போகின்றோம். இன்றைய நாளில் கூட காலையிலே ஒரு உற்சவம் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள், நேற்று நேற்று முன்தினம், இன்றைய மூன்றாவது நாளாக சுவாமி காலையிலே விளம்பரக்கூடிய அந்த திருவிழாக்களை நாங்கள் பார்க்கலாம். அதற்கு முன்னர் இன்றைய நாளில் வந்து இங்கே கோயிலுடைய முன்பகுதியில் தினமும் இந்த இடத்துல இவரை பார்க்கலாம். வேலனை ஊர் சுரேஷ் என்று சொல்லப்படுகின்றவர் இந்த இடத்துல வந்து தனித்துவமாக இந்த மணலில் வந்து சிற்பங்களை செய்து கொண்டிருப்பார். இன்றைய நாளில் வரக்கூடிய அந்த அன்னை, ஒரு அன்னை தான் அங்கே இருந்து வெளியாலே வரப்போகின்றார். அவளை பிரதிபலிக்கும் மூலமாக இந்த இடத்திலே மணலிலே சிங்கத்தின் மேலே ஒரு அன்னை அமர்ந்திருப்பது போல மிக தத்துருவமாக இந்த இடத்துல வடிவமைத்திருக்கிறார். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த நபர் குறித்த இந்த வேலைப்பாட்டுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடியவர் தினமும் வந்து இந்த இடத்துல என்ன சுவாமி வருகிறாரோ அதரோடு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய வகையில் வந்து இந்த இடத்துல வந்து இந்த மணலில் வந்து சிற்பங்களை செய்வார். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. தத்துருவமாக சிங்கம் இருக்கின்றது. சிங்கத்தின் மேலே அம்மை அன்னை கம்பீரமாக காட்சி தரக்கூடிய அந்த வடிவம். இன்றைய நாளுக்கான பூஜை என்னவென்று நான் சொல்லவில்லை. ஆனால் இந்த படத்தை பார்த்து நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த நாளுக்கான திருவிழா ஒரு அம்பிகைக்குரிய காலையில் வரக்கூடிய திருவிழா, கஜவல்லி மகாவல்லி என்று சொல்லப்படுகின்ற ஒரு அன்னைக்கான திருவிழா. அந்த அன்னை தான் இன்றைய நாளிலே இரண்டு அன்னைகள் இன்றைய நாளிலே சேர்ந்து ஒன்றாக வெளியே வருவார்கள். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த காலை பொழுதுல தற்பொழுது அங்கே ஆலயத்திற்குள்ளே அன்னைக்குரிய வசந்த மண்டபத்தில் வந்து அந்த அம்பிகைக்குரிய பூஜைகள் எல்லாமே இடம்பெற்று கொண்டிருக்குது. வெளியாலே வந்து பக்திபூர்வமாக அடியவர்கள் தங்களுடைய அந்த நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாமே பார்க்குறீங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுவாமி வந்து ஆலயத்தினுடைய கோபுர வாயில் பகுதியால் முன்னாலே வரமாட்டார். முன்னாலே இருக்கக்கூடிய கோபுர வாயிலாலே வரமாட்டார். தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கோபுர வா கோபுர வாயிலால் தான் பார்த்தீங்கன்னா சுவாமி வெளியால் வருவார். நான் முன்னர் சொன்னது போலேயே கஜவல்லி மகாவல்லி என்று சொல்லப்படுகின்ற இலங்கையிலே நல்லூரிலே மட்டும்தான் இந்த அன்னையை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவில் இருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் இலங்கையில் வந்து நல்லூரில் மட்டும்தான் இந்த அன்னை இருக்கிறாள். அன்னைக்கென்று ஒரு தனி சன்னிதானம் இருக்கின்றது. அப்படியாக சிறப்புவாக கஜவல்லி மகாவல்லி என்று சொல்லப்படுகின்ற வள்ளி அம்மையும் தெய்வானை அம்மையும் இணைந்திருக்கக்கூடிய அந்த ஒரு உருவம், அந்த ஒரு அம்மை தான் பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் வந்து ஆலயத்தினுடைய வெளி வீதியில் வலம் பெறப் போகின்றார். அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்தினுடைய உள்பிரகார பிரகாரத்தில் வந்து அன்னை தற்பொழுது அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்கள். தங்க அன்ன வாகனத்தில் வந்து அந்த பவனி வந்து இடம்பெற்று கொண்டிருக்கிறதை வந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
தெற்கு வாயில் பகுதியில் தெற்கு வாயில் கோபுரத்துக்கு முன்னாலே தயாரான நிலையில் அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பிரதானமான குருக்கள் வகுந்த வாச குருக்கள் அந்த இடத்திலே பார்த்து கொண்டிருக்கிறார் அன்னையினுடைய அந்த வருகைக்காக. அங்கே மெது மெதுவாக அன்னை உள்ளே இருந்து வந்து கொண்டிருக்கின்றார். ஒரு சிறப்பு வாய்ந்த திருவிழா இந்த திருவிழா. நான் முன்னர் சொன்னது போலேயே ஈழத்தில் இங்கே மட்டும்தான் இது நடக்கும். இது தொடர்பான நாங்கள் பூரணமான விளக்கத்தை வந்து மயூரகிரி குருக்கள் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு முன்னர் அங்கே அன்னை அழகாக வந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி, வெளியாலே வர போறால் வெளியாலே வந்த பிறகுக்கு அவ்வளவுத்திற்கு ஒரு அழகான ஒரு காட்சியாக இருக்கும். அங்கே திரும்பி வரக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை நீங்கள் பாருங்கள். அங்கே தங்க அன்ன வாகனம் வந்து இந்த காலை பொழுதுல வந்து மின்னி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. அதோடு அங்கே அன்னையும் வந்து மிக தெளிவாக எங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே பாருங்க, நீங்கள் எவ்வளவு கம்பீரமாக அந்த இடத்துல வந்து கொண்டிருக்கிறாங்க. அழகிய ஆபரணங்கள் அணிந்து அங்கே கொண்டை மாலைகள் எல்லாமே போடப்பட்டு மிகவும் அழகாக நேர்த்தியாக அங்கே வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சி. தொடர்ந்து இந்த நாள், இன்றைய நாளுக்குரிய இந்த சிறப்பு என்ன, ஏன் இப்படி ஒரு கஜவல்லி மகாவல்லி என்று சொல்லப்படுகின்ற இரண்டு அன்னைமார் ஒரு அன்னையாக வரக்கூடிய நிகழ்வு, இதெல்லாம் இவ்வளவுக்கு சிறப்பு பெறுது என்பது தொடர்பாக நாங்கள் இந்த நாளில் மயூரகிரி குருக்கள் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம்.
அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு ஒரு வித்தியாசமான தேவி ஒருவர் இந்த திருவீதியில உலா வருவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த அம்பிகை யாரு, இந்த அம்பிகைக்கு என்ன பேரு என்று பலர் குழம்புகிறார்கள். இது தமிழகத்திலே இருக்கிறவர்கள் பலரும் பார்க்கிறார்கள். இப்போதுதான் இப்போது இந்த யூடியூப் சேனல் இங்கே இருக்கக்கூடிய தர்ஷனுடைய யூடியூப் சேனல்ல இருந்து நிறைய பேர் இந்த கோவிலை சுற்றி சுற்றி எடுக்கிறார்கள். நிறைய வீடியோக்கள் பதிவாகிறது. எல்லா இடமும் பார்க்கிறவர்கள் இந்த அம்பாள் யாரு, இதனை வித்தியாசமாக இந்த அம்பாள் இருக்கிறார்கள், நீங்களும் கஜாவல்லி மகாவலி உற்சவம் என்று சொல்கிறீர்கள், அப்படின்னு ரெண்டு தேவி வர வேணுமே, என்ன ஒரு அம்பாள் வருகிறார் என்று பலர் கேட்கிறீர்கள், பலர் பார்க்கிறீர்கள், பலர் பலவிதமாக உங்கள் கருத்துக்களை சொல்லுவதை கூட பார்க்கிறோம். இது கஜாவல்லி மகாவல்லி ரெண்டும் சேர்ந்த ஒரு அம்பாளாக இருக்கக்கூடிய ஒரு உருவம். இது நல்லூரிலே மட்டும் இருக்கிறது. இலங்கையிலே பார்த்தீங்கன்னா நல்லூரிலே மட்டும்தான் இந்த அம்பாள் இருக்கிறாள். திருத்தணிகையிலே இருப்பதாக சொல்லப்படுகிறது. திருத்தணிகையிலே இப்படி ஒரு அம்பாள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஹரியும் ஹரனும் சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்தால் ஹரிஹரன் என்று சொல்லி ஹரிஹரமூர்த்தி, ஹரியர்த்தமூர்த்தி என்று சொல்லி ஒரு மூர்த்தி இருக்கிறார். ஒரு பக்கம் சிவனாகவும் இன்னொரு பக்கம் அரைவாசி சிவனாகவும் அரைவாசி விஷ்ணுவாகவும் தெரியக்கூடியவர். இன்னொன்று அர்த்தநாரீஸ்வரர் என்ற ஒரு மூர்த்தி இருக்கிறார். ஒரு பக்கம் சிவனாகவும் இன்னொரு பக்கம் சக்தியாகவும், ஒரு பக்கம் பெண்ணுக்குரிய அம்சங்களோடும் ஒரு பக்கம் ஆணுக்குரிய சிவனு சிவாம்சமாகவும் சிவசக்தி சுரூபமாக அர்த்தநாரீஸ்வரர் என்ற ஒரு மூர்த்தி இருக்கிறார்.
அந்த கேதார கௌரி நோன்பு என்று எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். அம்பாள் சிவபெருமானை நோக்கி தனக்கு தன் சிவபெருமானுடைய உடலிலே ஒரு பாதியை கேட்டு விரதம் இருந்தாள். அதுதான் கேதார கௌரி நோன்பு. அந்த நோன்பினுடைய பயனாக அந்த அர்த்தநாரீஸ்வர ஸ்வரூபத்தை அடைந்தாள் என்று புராணங்கள் பேசுகிறது. அந்த அர்த்தநாரீஸ்வரர் போல ஹரியர்த்த மூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவவிஷ்ணு ஹரிஹர மூர்த்தி போல இங்கே வள்ளியும் தேவசேனாவும் சேர்ந்த ஒரு மூர்த்தியாக இந்த மகாவல்லி தேவசேனா என்று சொல்லக்கூடிய மூர்த்தி, மகாவல்லி கஜாவல்லி என்று சொல்லக்கூடிய மூர்த்தி ஒரே மூர்த்தியாக ஒரே அம்பாளாக இருக்கிறாள். அதுவும் பரிவாரத்திலே தனிச்சன்னிதானத்திலே இருக்கிறாள். அந்த அம்பாளுடைய ஒரு கையிலே வள்ளியம்பாளுக்குரியதான பத்ம மலர் தாமரை மலர் இருக்கிறது. இன்னொரு பக்கத்திலே நீலோத்பலம் இருக்கிறது. அந்த தாமரையும் நீலோத்பலமும் இரண்டு கைகளிலே ஏந்தியவளாக முன்னிரு கைகளையும் அபயம் என்று சொல்லக்கூடிய அபய கஸ்தத்தையும் வரதம் என்று சொல்லக்கூடிய இடது கையாலே வரத கஸ்தத்தையும் காண்பித்தவளாக இந்த அம்பாள் இருக்கிறாள். இந்த அம்பாள் தேவிகள் இருவரும் ஒருவரே என்பதை காண்பிக்கக்கூடிய தேவி. இப்போது சிலர் நினைப்பார்கள், ஆஹ் சாதாரண மனுஷ நோ நோக்கிலே மனிதர்களைப் போல இவனும் இரண்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டான், இவனும் ரெண்டு ரெண்டு பண்டாட்டிக்காரன் தானே முருகன் என்றெல்லாம் பலர் இகழ்கிறார்கள். ஆனால் அது தத்துவார்த்த பூர்வமானது. இரண்டு இரண்டு தேவியர்கள் என்பவர்கள் இரண்டு சக்திகளுடைய சுரூபம், இச்சாவும் கிரியாவுமாக இருக்கக்கூடிய இரண்டு சக்திகள். ஆனால் இருவரும் ஒரு சக்தி தான் என்பதை காண்பிக்கக்கூடிய உற்சவம் இந்த மகாவல்லி கஜாவல்லி உற்சவம். இந்த மகாவல்லியும் கஜாவல்லியும் பெருமாளுடைய மகாவிஷ்ணுவனுடைய கண்களிலே இருந்து தோன்றியவள் தோன்றியவர்கள் என்று புராணம் சொல்லுகிறது. அந்த விஷ்ணுவனுடைய கண்களிலே இருந்து தோன்றியதாலே தான் முருகப்பெருமான் ஆஹ் முருகப்பெருமானுடைய மாமனாராக மகாவிஷ்ணு பேசப்படுகிறார். அந்த ரெண்டு தேவியர்களும் ஒருவரிடத்திலே இருந்து தோன்றியவர்கள், ரெண்டு பேரும் ஒருவர் தான். அந்த இரண்டு பேருமாக இருக்கக்கூடிய ஒரே சக்தியாகத்தான் இருக்கிறார்கள். அது ஒரு புராண ரீதியாகத்தான் இந்த இரண்டாக சொல்லப்படுகிறது. ரெண்டும் ஒன்றுதான் என்று காண்பிக்கக்கூடிய அற்புதமான உற்சவம் இந்த மகாவல்லி கஜாவல்லி உற்சவம். இலங்கையிலேயே நல்லூரிலே மட்டுமே காண்பிக்கக்கூடிய, நல்லூரிலே மட்டுமே காணக்கூடிய ஒரு அற்புதமான உற்சவமாக இந்த உற்சவம் காணப்படுகிறது.
இன்றைய நாளுக்குரிய உற்சவத்திற்கான ஒரு அருமையான விளக்கத்தை வந்து எங்களுக்கு தந்திருந்தார் மயூரவீர் குருக்கள் அவர்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அதே சமயம் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம், அந்த வரக்கூடிய அன்னையை வரவேற்று இங்கே தீபாராதனை காட்டுபவர்கள் என பூக்கள் தூவுபவர்கள், இங்கே குடும்பமாக இணைந்து ஆளாத்தி எடுப்பவர்கள், தீபம் காட்டுபவர்கள் என பக்தி பூர்வமாக இந்த வீதி பகுதியை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஐயா தினமும் வந்து சுவாமி வரும்பொழுது இந்த இடத்துல வந்து பூக்களை தூவி தீபாராதனைகள் காட்டிக்கொள்வார். அப்படியாக பக்தி பூர்வமாக இந்த காலை வேளை திருவிழாக்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நாதஸ்வர கலைஞர்களும் வந்து மிகவும் சிறப்பாக அருமையான நாதஸ்வர இசையை வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
அம்பிகை தற்பொழுது இந்த ஆலயத்தினுடைய முன்றல் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கின்றார். இந்த ஆலயத்தினுடைய முன்பகுதி இன்றைய தினம் வெளியாலே வந்தது வந்து தெற்கு வாயில் பகுதியிலிருந்து வெளியாலே வந்திருப்பார். மீண்டும் ஆலயத்துக்குள்ளே செல்லக்கூடியதும் அந்த தெற்கு வாயில் ராஜகோபுரத்தின் வாயில் பகுதியால் தான் ஆலயத்திற்கு உள்ளே செல்வார். ஆனால் இப்பொழுது இங்கே ஆலயத்தினுடைய முன்றல் பகுதியில் வந்து இந்த இடத்துல வளமையாக சுவாமி வருவது போலேயே இந்த இடத்துல திரும்பி கொஞ்சம் முன்னாலே வந்து சுவாமி மீண்டும் அந்த இடத்திலே பயணிப்பார். அதனை அதற்கு மேலாக இந்த இடத்திலே சிறப்பிக்கும் முகமாக இந்த இடத்திலே பாடல்கள் பாடப்படும். அன்னைக்குரிய சிறப்பான பாடல்கள் இந்த முன்றல் பகுதியில இருந்து பாடிக்கொண்டு செல்வார்கள். பஜனை போல இந்த இடத்துல மிருதங்கம் வாசிக்கப்பட்டு அம்பிகைக்குரிய சிறப்பான பாடல்கள் இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தயாரான நிலையில இருக்கிறார்கள் இந்த வாயில் பகுதியில. இதுல இருந்து வந்து பாடல்கள் பாடி அங்கே மீண்டும் அங்கே கோபுர வாயிலுக்கு அன்னை செல்லும் வரை, தெற்கு வாயில் கோபுர வாயிலுக்கு செல்லும் வரை இந்த பாடலுடன் மிருதங்க வாத்தியத்துடன் அழகாக இங்கே இருந்து அன்னை பயணிப்பார். அங்கே மிகவும் இனிமையாக அந்த மிருதங்க இசையோடு அன்னைக்குரிய அந்த பாடல்கள் பாடிக்கொண்டு பவனி வந்து சென்று கொண்டிருக்கின்றது. அங்கே அழகாக அசைந்து அசைந்து செல்லக்கூடிய அந்த அன்னையினுடைய காட்சியில பார்க்குறீங்கள். இரண்டு அன்னையிலும் ஒருவராக முருகப்பெருமானுடைய அருகிலே இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானை இருவருமே ஒருவராக இணைந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அற்புத காட்சி நல்லூரிலே மட்டும் பார்க்கக்கூடியது. இலங்கையிலே நல்லூரில் மட்டும் பார்க்கக்கூடிய இந்த காட்சி, இந்த சுவாமி மிகவும் சிறப்பான ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைய மீண்டும் உள்ளே செல்வதற்காக இங்கே தெற்கு வாயில் ராஜகோபுரத்திற்கு முன்னாலே, அதாவது எங்களுடைய ஆறுமுக சுவாமியார் அங்கே மேலே நாங்கள் தரிசிக்கக்கூடியமாக இருக்கும். அவருடைய இந்த வாயில் பகுதியாலே அம்பிகை மீண்டும் ஆலயத்தின் உள்ளே செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறோம். மிகவும் ஒரு நேர்த்தியான அலங்காரத்தில் தங்க அன்ன வாகனத்தில் எழுந்தருளி அடியவர்களுக்கு காட்சி கொடுத்து இந்த வருடத்தில் ஒரு நாள் தான் இந்த அன்னையினுடைய உற்சவம் வெளியாலே வரும்பொழுது நாங்கள் அழகாக தரிசிக்கக்கூடியமாக இருக்கும். ஆலயத்தினுடைய உட்பிரகாரத்தில் வந்து அன்னைக்கான தனியான சன்னிதானமே இருக்கின்றது. அங்கே நாங்கள் சிறப்பாக வழிபட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே தங்க அன்னம் ஜொலித்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முன்னர் கடந்த வருடம் அதற்கு முன்னர் வருடம் எல்லாம் அன்னை ஒரு சிம்ம வாகனத்தில் காட்சி தருவாள். இப்பொழுது இங்கே அன்ன வாகனம், அங்கே கொண்டை முடிகள் எல்லாமே அலங்கரிக்கப்பட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மிகவும் தத்ரூபமாக அங்கே இரண்டு கொண்டைகள் போடப்பட்டிருக்கின்றன. அங்கே நாகப்படம் பிடிக்கின்றது. அப்படியாக மிகவும் அழகாக காட்சி தரக்கூடிய அந்த அன்னையினுடைய பிற்புற அமைப்பையும் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக இன்றைய நாளிலே அடியவர்களுக்கு அருள் செலுத்தி மீண்டும் ஆலயத்தினுள்ளே சென்று கொண்டிருக்கக்கூடிய கஜவல்லி மகாவல்லி அன்னை வந்து ஆலயத்தினுள்ளே சென்று கொண்டிருக்கின்றார். இன்றைய நாளில் இந்த காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களுக்கு தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.